பேரண்ட பெருவாழ்வை பெற வேண்டுமா? தாவாரம் இல்லை, தனக்கொரு வீடில்லை, தேவாரம் ஏதுக்கடி குதம்பாய் தேவாரம் ஏதுக்கடி. அண்டத்திற்கு பெயர் உண்டு, அது உங்களின் பிண்டத்தினுள் தனது நிலையான இயக்க செயல்பாட்டினை நடத்துகின்ற போது இது இங்கு வந்த வேலை தனது ஆதியான அண்டத்தின் பரவெளியில் பாழாகவே இருக்கின்றது. அதாவது உங்களின் இயக்க உயிர் சக்தியானது இங்கு பிண்டத்தினுள் அண்டமாக வந்துள்ளது. அதனை நாம் அகங்கார ஆணவ மனம் கொண்டு அது வந்த வேலையில் இயங்க விடாமல் ஆணவ மனம் கொண்டு தன்னுடைய சொந்த ஆசைக்குரிய வேலையான பாசம், பற்று, ஆணவம், கண்மம், மாயை என்று சொல்லப்படும் மும்மலத்தை செலுத்துவதால் அது தானும் துன்பப்பட்டு இந்த உலகையும் துன்பப்பட வைக்கின்றது. அதலால் ஆத்ம உறவுகளே, உங்களுடைய சொந்த வேலை என்பது சீவனை பேணுவது என்று கருதி அதையே வந்த வேலையாக கருத வேண்டும். நமது பிண்டமே அண்டம், அதற்கு நன்றாகத் தெரியும். ஆனால் அதனை உணரவிடாமல் தடுக்கும் மாயை. அத்தகு ஆணவ மனதை அது அன்பாக மாற்றினால் சித்தம், பித்தம் தெளிய வித்தை தரும், சிதம்பரமே வாழ்வு தரும், நம் சீவனை சிவமும் ஆக்கும். அதாவது சிதம்பரம் என்பது ஆலயம் மட்டுமல்ல, அது ஊரின் பெயர் மட்டுமல்ல, அதுதான் சித்து விளையாட்டு. சித் கூட்டல் அம்பரம் சிதம்பரம். சத்தாகிய பூரணப்பொருள் தேகத்தில் சித்தாகி அம்பரமாய், அதாவது ஆகாயமாய் விளையாடுகின்றது. இதுவே வாழ்வு. அதுபோன்று சிற்றம்பலம் என்பது ஆவி, பேரம்பலம் என்பது பிராணன். அதுவே இங்கு பொற்சபை ஆகாய வெளியாக இருக்கின்றது. எல்லாம் அண்டமான வெட்ட வெளிதான். அதாவது பிறருக்கு நீங்கள் எதை எந்த அளவிற்கு மதிப்பளிக்கின்றீர்களோ அந்த அளவிற்கு உங்களின் வாழ்க்கையில் மதிப்பு கூடும். எப்போதும் உங்களின் செயல்கள் மதிப்பாக பிறருக்கு நன்மை பயப்பதாக இருப்பின் உங்களை அண்டமானது மதிக்கும். உங்களை கருணையால் வைத்து நல்ல செயல்களில் அர்ப்பணித்தால் அண்டம் கருணையோடு உங்களுள் செயல்படும். ஆதலின் உங்களின் பெருமையையும் சிறுமையையும் சொல்லில் வைக்காமல் உங்களின் செயலில் நடத்தையில் வைத்து எங்கேயும் எவரையும் எதற்கும் எதிர்பார்க்காத வாழ்க்கையை வாழ்வதற்கு பழக வேண்டும்.
உங்களை சிறுமைப்படுத்தி காண்போரை சிரித்து வெல்ல வேண்டும். உண்மையாக இருப்போருக்கு எந்த உலக உறவும் நிலைக்காது. ஆனால் அண்டத்தின் உறவு நிலைத்து நிற்கும். அதுவே நமசிவாயமாகும். ஆதலின் உங்களுள் இருக்கும் வெளிச்சத்தை தொலைத்து எந்த வெளிச்சத்தையும் வெளியில் தேடுவது அர்த்தமாகாது. எது இல்லை என்றால் நாம் இல்லையோ அதுவே உலகில் மிக உயர்ந்தது. அதுதான் சிவம். அதைத்தான் நாம் அனைவரும் இல்லாமல் போகாமல் இருக்க அறிய வேண்டும். அண்டமான இந்த பிண்டத்தில் கலந்துள்ள நம் சீவனான உயிர்தான் நிலையானது. அதனை உணர்ந்து இயல்போடு போனால் நாம் நாமே இல்லை என்பதை உணரலாம். அந்த உயிர்தான் நம்முடைய சக்தி என்று அறியலாம். அத்தகைய உயிர்தான் உயிர் சக்தி என்று அழைக்கப்படுகிறது. உயிர் சிவம் என்று நாம் அழைப்பதில்லை. அப்படி இருக்க சிவம் எங்கு உள்ளது? அதை நாம் அடைய போற்றி புகழ சிந்தியுங்கள். இருப்பதை விட்டுவிட்டு பறப்பதற்கு ஆசைப்படுவதல்ல ஆன்மீகம். உங்களுள் இருப்பதை அடைந்தால் நீங்களே சிவம். அண்டத்தில் காற்றாய், அதாவது காளியாய் சூழ்ந்திருக்கும் அன்னையான சக்தியை ஆட்செய்து சீவனை சிவமாக்கியவரே சித்தனாகிறான். அதனாலேயே உலக மாயா சக்தியிடம் மறைந்து வாழ்கிறான் அவன். அதனை சிவ திமிரு என்று கூட சொல்லலாம். அந்த திமிரு எங்கும் தலைவணங்காது. அவனாக கடமையை மட்டும் செய்யும். அந்த பேரண்டத்தின் உணர்வை செயலை அவனின் உடலில் உணர்ந்து தன் சீவனை பேணும் பணியினை செய்ய வைத்துவிடும். உடலெனும் கருவியை தூங்கி தூங்காத நிலையில் வைத்து விழிப்புடன் இருக்க வைத்துவிடும். அனைத்தையும் உணர்த்தும் அண்டத்தோடு கலந்தவன் தன்னுள் எல்லாவற்றையும் உணர்ந்து தன் மெய்யான வாழ்வில் இலக்கை எளிதில் அடைந்து விடுவான். ஒரு கருவியாக இருப்பதால் தான் அவனால் பற்றற்ற காரியங்களை செயல்படுத்த முடிகின்றது, பரம்பொருளை பற்றி கொள்ள முடிகின்றது. இப்படியான கர்ம யோகத்தில் நம்முடைய செயல்கள் எதிர்பார்ப்பின்றி இருக்க வேண்டும். பற்றை விலக்கிக் கொண்டு செயல்படுகையில் நீங்களும் சீவனை உணர்ந்து சிவமாகிவிடலாம். அதலின் உங்களின் மெய்யில் சிந்தும் அமிர்தத்தின் ஊற்றினை அறிய நீங்கள் முற்பட வேண்டும். மெய்ப்பொருளான உயிர் சக்தியை மெய்யோடு சேர்த்து அதனை சிவத்தில் ஏற்றுவதே சிவபோகம். அதுவே உண்மையான ஜீவசுகம். ஆக ஊட்டெடுத்தவருக்கு மட்டுமே அண்டத்தின் அற்புத வரம் கிடைக்கும். தன்னுள்ளே சீவனை நிறுத்திய ஞானியருக்கு இந்த பேரண்டமே உரமாக இருக்கும். அறம் செய்யும் நல்லோர்க்கு இயல்பில் தானே அருளும் அண்டத்தின் சிவரசம். அதுவே சீவனை காக்கும் பழரசம். அவ்வாறு அண்டத்தோடு கலந்த தன்னை அறிந்தோரே அண்டத்தின் செல்ல பிள்ளைகளாவர். சித்தத்தை உணர்ந்து அண்டியோருக்கு வினை முற்றினை தருவதே சித்தர்களின் அருள் நோக்கமாகும். அதுவே அண்டத்தை ஆளும் சித்தர்களின் சிவயோகமாகும். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.